திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஏலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் இத்திருப்பணியிலும் கும்பாபிஷேக விழாவிற்கு பங்கு பெற்றும் இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை. முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே, யார் பெறுவார் அச்சோவே. ஈசனே, உன்னிடம் பக்தி இல்லாதவர்களிடம் இருந்து என்னை மீட்டு உன் திருவடியை சேர்த்து கொண்டாய். ஈசனே, என் நன்றியை நான் என்றும் மறக்க மாட்டேன். என்னால் ஆவது ஒன்றுமில்லை. இத்திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.